Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிசயமான சில நிகழ்வுகள் இந்த காலத்தில் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ அது என்னங்கிற விஷயத்த வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து புதன் சுகஸ்தானத்திற்கு வருகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதிரிதாங்க இருக்க போகுது. அதே போல துலாம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும், அதாவது சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி மற்றும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எங்கு சென்றாலும் அவங்களுக்கு உதவக்கூடிய நிறைய உள்ளங்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அதே போல அவங்களும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருக்கிற காரணத்தினால் உங்களுடைய மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்கலாம். செவ்வாயோட சஞ்சாரத்தால் உங்களுக்கு மன நிம்மதியும் மனோ திடமும் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படலாம். இதனால துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் தெளிவான சிந்தனையுடன் எதிலும் ஈடுபடக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லப்படுது.
இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. புதிய நபர்களின் அறிமுகம் கூட கிடைக்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்கள் உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகும். வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனத்துடன் செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. துலாம் ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது அதுல இருந்த தடைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போட்டிகள் முற்றிலும் குறையலாம். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் நீங்க வேகம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால் புதிய பதவிகள் சில நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் இந்த காலகட்டத்தில் பார்க்கிறார். இதனால துலாம் ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா தீரலாம். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்க மனதை விட்டு செல்லலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது பெண்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் மட்டுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். காரியங்களை செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமை கண்டிப்பா வெளிப்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பண வரத்து கண்டிப்பா அதிகரித்து நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களும் இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். திடீர் மனக்கவலைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். இதனால உங்களுக்கு வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமல் போகலாம். இதனால உடல் ரீதியா சிறு தொந்தரவு கூட உங்களுக்கு ஏற்படலாம். இந்த நேரத்தில் நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. அதே போல எந்த விஷயத்துல செயல்பட்டாலும் கவனமுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி உடல் சோர்வு உண்டாகும். வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு இந்த நேரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி செயல்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். செயல் திறமை அதே போல வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது.
துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். இதனால நீங்க மனம் தளராது செயல்பட்டால் கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். ஸோ மாணவர்கள் கவனம் சிதறாமல் உங்களுடைய கவனத்தை படிப்பில் மட்டுமே இந்த நேரத்தில் செலுத்தலாம். ஸோ துலாம் ராசியில அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் நீங்க எடுத்த காரியங்களில் சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா விலகக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்களுடைய கனவுகள், ஆசைகள், விருப்பங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது கனவுகள் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம். மரியாதையும் அந்தஸ்தும் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். பயன் தரும் காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கலாம். அதே போல அடுத்ததாக துலாம் ராசியில விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர் பாலினரால் காரிய அனுகூலம் உங்களுக்கு ஏற்படலாம். எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியலாம். புதிய ஆர்டர்கள் வந்து சேரலாம். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் நீங்க ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நேரமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல துலாம் ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை மனதார வழிபட்டு வரலாம். இந்த மாதிரி துர்க்கை அம்மனை நீங்க வழிபட்டு வரும்போது நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தடை தடங்கள் கண்டிப்பா நீங்களாம். இதனால உங்களுக்கு அனுகூலமான பலனும் கிடைக்கலாம். அதே நேரத்தில் உங்க மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்துமே இதனால தீரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு துலாம் ராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை இந்த காலகட்டத்தில் செய்வது நல்லதுங்க.
இந்த பிப்ரவரி மாதத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு, ஏழு மற்றும் எட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.